வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து வழங்கக்கூடிய இலவச தையல் மிஷினை வந்து பெறுவது எப்படி, இந்த திட்டமானது யார் மூலியமாக செயல்படுத்தப்படுகிறது, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும், அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் வந்து சொந்தமாக சுயதொழில் செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நமது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த திட்டத்துக்கு தேவையான நிதியை வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கீடு பண்ணுறாங்க. தற்போது இந்த திட்டமானது யார் மூலியமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு சமூக நலத்துறையின் மூலமாக இந்த திட்டமானது தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது சத்தியவாணி அம்மையார் அவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள இலவச தையல் மிஷினானது இந்த ஏழை எளிய பெண்களுக்காக வழங்கப்பட்டு வருகிறது. இப்படி வழங்கக்கூடிய இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதரவற்ற பெண்கள், கணவரை இழந்த பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி ஆண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள், இந்த வகுப்பை சேர்ந்த அனைவருமே இந்த இலவச தையல் மிஷினுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அவர்களுடைய வயது வந்து இருபது டு நாற்பது வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை பெண்கள் மட்டும்தான் இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் ஆண் பெண் இருவருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அப்படி விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பயனாளிகளுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்க வேண்டும். ஏற்கனவே நீங்கள் இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெற்றவராக இருந்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. ஒரு குடும்பத்துக்கு ஒரு நபர்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நாலு பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா நாலு பேருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. யாராவது ஒருத்தர் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அப்படி விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பயனாளிகள் வந்து குறைந்தது ஒரு ஆறு மாதமாவது இது தையல் பயிற்சி வந்து கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். இந்த தகுதிக்குள்ள நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இப்போ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், நீங்கள் தையல் பயிற்சி பெற்றதற்கான தையல் பயிற்சி சான்றிதழ், இந்த டாக்குமெண்ட் இருந்தாவே நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து என்ன ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்களோ அதற்கான சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு விடவாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ், நீங்கள் வந்து ஒரு ஆதரவற்ற பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ், நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ். இதை வைத்து நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாருமே இந்த இலவச தையல் மிஷினுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது. அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அதற்கான வெப்சைட்டோடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக போயிட்டு நீங்கள் வந்து செல்ஃபாக தெரிஞ்சால் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இ சேவை மையத்தின் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து எப்படி செல்ஃபாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷனை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் இணைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட சமூக நலத்துறை மூலியமாக நீங்கள் மேனுவலாக கொண்டு போய் அவர்கள்ட்ட வந்து கொடுத்துருங்க. உங்களை வந்து எப்படி தேர்ந்தெடுத்து இந்த இலவச தையல் மிஷினை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகுதி அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணி நீங்கள் வந்து தகுதி உள்ள நபராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த தையல் மிஷினானது வழங்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இப்போவே இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாருமே ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணி வச்சுருங்க. அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சீனியர்ட்டில் வந்து வந்துடுவீங்க. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் மத்திய மாநில அரசுகள் ஒதுக்கக்கூடிய அந்த நிதியை அடிப்படையாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான் இந்த இலவச தையல் மிஷினானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அதனால் நீங்கள் வந்து சீனியாரிட்டியில் வரணும் அப்படின்னா இப்போவே இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரிசிப்டை கொண்டு போய் நீங்கள் மேனுவலாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய சமூக நலத்துறை மூலியமாக நீங்கள் வந்து கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி படி இந்த இலவச தையல் மிஷினானது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்களே செல்ஃபாக அப்ளை பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணுறேன். அதன் மூலியமாக போயிட்டு நீங்கள் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.